அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயனுள்ள முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கோவிலுக்கு செல்லும்போது செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய காலகட்டம் எவ்வளவு மாறி இருந்தாலும் ஆன்மீகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும் மாறாமல் அப்படியே தான் இருக்குது. அனைத்து மக்களுமே கோவில்களுக்கு போயிட்டு வருவாங்க. அதுபோல் நாம் கோவிலுக்கு சென்று வரும்போது நம்மை அறியாமலே சில தவறுகளை நாம் செய்கிறோம். அப்படி நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலுக்கு சென்று வரும்போது சில காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்வது உண்டுங்க. அது ஏன் தெரியுமா? முன்பெல்லாம் ஒரு கோவிலுக்கு போக வேண்டும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் குளித்து விட்டு கோவிலுக்குள்ளே போனாங்க. அது எதற்காக அப்படின்னா உடலை குளிர்விப்பதற்காகத்தான் அவ்வாறு செய்திருக்காங்க. எதற்காக உடலை குளிர்விக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்முடைய உடலை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல அணுக்கள், தீய அணுக்கள் இருக்குங்க. அதுபோல் நேர்மறை எதிர்மறை ஆற்றல்களும் நிறைந்திருக்கும். அது நமது உடல் எங்குமே பரவி இருக்கக்கூடிய காரணத்தினால கோவிலுக்குள்ள நாம் செல்வதனால அங்கே இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் முழுவதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவ்வாறு செய்திருப்பாங்க. இப்போதெல்லாம் குளிப்பதற்கு பதிலாக எல்லா கோவில்களுக்கும் முன்பு தண்ணீர் குழாய் வைத்திருக்காங்க. குறைந்தபட்சம் தலையில தண்ணீர் தெளித்து கொண்டு, அப்படி இல்லைன்னா நமது காலையாவது கழுவிக்கொண்டு கோவிலுக்குள்ள செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். கோவிலுக்கு சென்று வரும்போது நேராக வீட்டிற்கு தான் போக வேண்டும். ஏன்னா நாம் வெறும் காலோடு கோவிலை சுற்றி வரும்போது அங்கு இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களால் நமக்குள்ள உட்கிரகிக்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இவை வீட்லேயும் பரவுங்க. இதனால தான் நேராக வீட்டிற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டிற்கு சென்றவுடன் உடனடியாக கால்களை கழுவ வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலர் கோவிலுக்கு சென்று வந்ததும் குளிக்கவும் செய்வாங்க. இது மிகப்பெரிய தவறாகும். அது நாம பெற்ற வரத்தை இழப்பதற்கு சமமாகும். கோவில்களுக்குள்ள நுழையும் போது எப்பொழுதும் தலைவாசல் வழியாக நுழைவது தான் சிறப்பானது. அதுபோல வெளியே செல்லும் போது புறமுதுகை காட்டி செல்லக்கூடாது. சாமிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மாலை பிரசாதமாக வாங்கி கொள்ளலாமே தவிர அவற்றை கழுத்தில் அணிந்து கொள்ளக்கூடாது. கோவிலில் பிரசாதமாக கொடுத்த பூக்களை நாம் பூஜை அறையில் சாற்றவோ அல்லது வைக்கவோ கூடாது. மேலும் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய விபூதி, குங்குமம், சந்தனம் போன்றவற்றையும் வீணடிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நாம் குளித்து விட்டு போகலாமா குளிக்காமல் போகலாமா அப்படின்னு பல பேருக்கும் சந்தேகமும் இருக்குங்க. அதாவது ஆண் பெண் குளிக்காமல் கோவிலுக்கு செல்லவே கூடாதுங்க. அதுபோல் மதிய நேரங்களில் தூங்கிவிட்டு குளிக்காமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. கோவிலில் இருந்து வீட்டிற்கு வந்தவுடனும் குளிக்கக்கூடாது. அதுபோல கோவிலுக்கு செல்லும்போது வீட்டையும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் அசைவம் சமைத்து சாப்பிட்டு விட்டு கோவிலுக்கு செல்லவே கூடாது. கோவிலுக்கு செல்வதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பும் பின்பும் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்ப்பது அவசியமாகிறது. கோவிலுக்கு சென்று விட்டு நேராக வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். கோவிலில் வைத்து யாரிடமும் சண்டை போடக்கூடாதுங்க. அதே மாதிரி பெண்கள் எப்படி கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் கோவிலுக்கு செல்லும் பொழுது வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டதுக்கு அப்புறமா கோவிலுக்கு செல்ல வேண்டியது அவசியமாகிறது. வீட்டில் கோலம் போடாமலோ விளக்கு ஏற்றாமலும் கோவிலுக்கு செல்லக்கூடாது. பெண்கள் முடிய விரித்து போட்டுக்கொண்டு கோவிலுக்கு செல்லக்கூடாது. அதுபோல பெண்கள் நெற்றியில பொட்டு குங்குமம் இல்லாமல் கோவிலுக்கு செல்லவே கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் கோவிலுக்கு செல்லக்கூடாதுங்க. அதே மாதிரி கடன் வாங்கி கொண்டு கோவிலுக்கு செல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுபோல் கோவிலுக்கு செல்லும்போது யாரிடமும் கடன் வாங்கி கொண்டு செல்லவே கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கோவிலுக்குள்ளே சென்று விட்டு வெளியில் வரும்போது யாருக்கும் தர்மமும் நாம் செய்யக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோவிலில் இருக்கக்கூடிய யாராவது இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, இல்லை பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தான தர்மம் பண்ணுவாங்க. நம்ம வந்து உணவுகளை வந்து அன்னதானம் பண்ணலாம், அது வேற. நம்ம பணத்தையோ இல்லை பொருட்களையோ நாம் பிச்சையாக போடவே கூடாது. அதுவும் கோவில்களுக்குள்ள நாம் பிச்சை வந்து யாருக்குமே நாம் கொடுக்கவே கூடாது. தானங்கள் பண்ணலாம், அதாவது அன்னதானம் இல்லை வஸ்திர தானங்கள் இது போன்ற தானங்கள் பண்ணலாமே தவிர பிச்சை இடுவது அப்படிங்கிறது கூடவே கூடாது. தர்மம் செய்யவே கூடாது. தர்மம் அப்படின்றது பிச்சை அப்படி ரெண்டும் ஒன்று தான். இது மாதிரியான விஷயங்களை நாம் செய்யவே கூடாது. அதே மாதிரி கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கிய பிறகு கோவிலில் படுத்து உறங்கக்கூடாது. அதுபோல் கோவிலை சுற்றி வலம் வரும்போது வேகமாக வரக்கூடாது. கோவில்களில் பிரசாதமாக கொடுத்த பூக்களை நமது பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு வைக்கக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை கோவிலுக்கு எடுத்து செல்லவே கூடாது. அதுபோல் வீட்லையும் வாசனை இல்லாத மலர்களை வைத்து பூஜையும் நாம் செய்யக்கூடாது. இது போன்ற தவறுகளை கோவிலுக்கு சென்று வரும்போதோ அல்லது செல்லும் போதும் கண்டிப்பாக செய்யவே கூடாது.
அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரியான தவறுகளை நாம் செய்யும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா பலதரப்பட்ட பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கோவிலுக்கு தானே நம்ம போகிறோம், இதெல்லாம் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் ஒரு சில இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மறந்தும் கூட செய்யக்கூடாது. நம்ம கோவிலுக்கு செல்வதே நம்மளுடைய மன அமைதியை தேடி நம்மளுடைய குறைகளை இறைவனிடம் சரணடைந்து ஒப்படைத்து விடுவதற்காக செல்கிறோம். கோவிலுக்கு சென்றால் மன அமைதி கிட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையும், நாம் வேண்டிய வேண்டுதல் எப்படியாவது நிறைவேறும் அப்படிங்கிற ஆசையுடனும் போகிறோம். அப்படி கோவிலுக்கு போகும் பொழுது இந்த தவறை நாம் செய்துவிட்டு வரக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்களும் எச்சரிக்குது. அப்படியான சில விஷயங்கள் இப்போ பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் கோவில்களுக்கு உள்ளே செல்லும் பொழுது எப்பொழுதுமே நாம் வெறும் காலில் தான் செல்ல வேண்டும். அதுபோல கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு வெளியில வரும் பொழுது தான் தானம் கொடுக்க வேண்டும். உள்ளே போகும் பொழுது தானம் அளிக்கக்கூடாது. கொடிமரத்தை தொட்டு வணங்கிய பின்பே நாம மற்ற தெய்வங்களை வழிபட வேண்டும். இப்படி சாஸ்திர ரீதியாக ஒரு கோவிலுக்கு செல்லும் பொழுது எப்படி முறையாக செல்ல வேண்டும், எதை முதல்ல வணங்க வேண்டும் அப்படிங்கிற வரைமுறையும் இருக்கு. இதை நாம பின்பற்றி வழிபடும் பொழுது நமக்கு வேண்டிய வேண்டுதல்கள் தடையில்லாமல் உடனடியாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கையாகவும் இருந்து வருது. அதே போல கோவிலுக்கு நாம செல்லும் பொழுது மனம் ஒருமுகப்பட்டு இறைவனை முழுமையாக வழிபட வேண்டியது அவசியமாகிறது. கண்ட இடங்கள்ல நின்று கொண்டு அரட்டை அடிக்கிறது, வேறு ஏதோ ஒரு சிந்தனையுடன் இருப்பது போன்றவற்றை செய்தால் நாம கோவிலுக்கு சென்றதற்கான பலன் கிடைக்காமல் போய்விடும். அதே போல கோவில் மணி ஓசையை இறைவனை வணங்கும் போது மட்டும்தான் அடிக்க வேண்டும். கோவில் மணியை அடிக்கும் பொழுது இறைவனை தரிசிக்க வேண்டும். இறைவனுடைய திருமேனியை நாம தரிசனம் செய்யும் பொழுதும், இறைவனை இருகரம் கூப்பி வணங்கும் பொழுதும் கோவில் மணியை அடிக்க வேண்டும். கோவில் மணியை எக்காரணம் கொண்டும் நீங்க வெளியில வரும் பொழுது அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரங்கள். கோவில் மணியை வெளியில் வரும் பொழுது நீங்க அடித்தால் கோவிலுக்கு போன பலனை இழந்து விடுவதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. இது தெரியாம சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருமே இந்த தவறை கண்டிப்பாக இன்றளவும் கூட நாம செய்திருப்போம். கோவிலுக்கு சென்றதும் அங்குள்ள மணியை அடித்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். அதனால சாமி கும்பிட்டு விட்டு வரும் பொழுது மணியை அடிப்பது, அசைத்து பார்ப்பது போன்ற செயல்களை, விஷயங்களை தெரியாமல் நாம செய்திருப்போம். கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தாத்பரியம் இருக்குங்க.
அதை முறையாக கையாளும் பொழுது நமக்கு நிறையவே நற்பலன்கள் வந்து சேரும். கோவிலுக்கு வெளியில வரும் பொழுது யாசிப்பவர்களுக்கு நீங்கள் தாராளமாக தானம் வழங்கலாம். அதிலும் நீங்கள் வயதானவர் மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு தானம் அளிப்பதால் நிறையவே புண்ணியங்கள் வந்து சேரும். கோவிலில் இருக்கும் பொழுது ஒரு விதமான நல்ல அதிர்வலைகள் உண்டாவதை நீங்கள் உளமாற உணர முடியும். அப்பொழுதுதான் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் இறைவனை சென்றடைந்திருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தமாகும். இப்படி கோவிலை சுற்றிலும் நிறையவே அற்புதங்கள் நிறைந்திருக்கு. அதனால் அடிக்கடி கோவிலுக்கு சென்று நீங்களும் பலன் பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆன்மீக தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.